ஏன் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதியை சென்னை தினமாக கொண்டாடுகிறோம் தெரியுமா? சென்னை வாங்கப்பட்ட தினம் இது. சென்னையின் பார்வையிலிருந்து சொல்ல வேண்டுமானால் சென்னை விற்கப்பட்ட தினம். இதைத்தான் சென்னை தினமென நாம் கொண்டாடுகிறோம். கோரமண்டல கடல் பகுதியில் காலூன்ற நினைத்த பிரிட்டிஷ் கிழக்கிந்திய நிறுவனம் விஜயநகர ஆட்சியிலிருந்த இந்த நிலப்பரப்பில் தங்களுடைய வணிக செயல்பாடுகளை தொடங்க எண்ணியது. அதே சமயத்தில் பழவேற்காடு முதல் சாந்தோம் வரையிலான நிலப்பரப்பு வெங்கடப்ப நாயக்கர் கட்டுப்பாட்டில் இருந்தது. பிரிட்டிஷ் கிழக்கிந்திய நிறுவனத்தின் பிரதிநிதியாக இருந்த பிரான்சிஸ் டே மற்றும் அவருடைய மொழிபெயர்ப்பாளரான ஆண்ட்ரூ கோகன் கிழக்கிந்திய நிறுவனத்திற்காக வெங்கடப்ப நாயக்கருடன் ஒரு ஒப்பந்தத்தை செய்து கொண்டு வங்கக்கடல் ஓரம் ஒரு பொட்டல் நிலத்தை குத்தகைக்கு எடுக்கிறார்கள். அங்கு வணிகத்தளம் அமைக்க முடிவு செய்கிறார்கள். ஆயிரத்தி அறுநூற்று முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி இந்த உடன்படிக்கை ஏற்பட்டதாக நம்பப்படுகிறது. வெங்கடப்ப நாயக்கரின் தம்பியான ஐயப்ப நாயக்கர் தான் இந்த நிலத்தை வாங்க உதவியிருக்கிறார். ஆயிரத்து அறுநூற்று முப்பத்தி ஒன்பதில் பிரிட்டிஷ் கிழக்கிந்திய நிறுவனத்திடம் அந்த நிலப்பரப்பை கொடுத்த பின்னர் வெங்கடப்ப நாயக்கரும் ஐயப்ப நாயக்கரும் ஆங்கிலேயர் தங்கள் வியாபார அலுவலகங்களை அமைக்க ஆள் வசதியும் ஏற்படுத்தி கொடுத்தனர். பிரிட்டிஷ் கிழக்கிந்திய நிறுவனம் அந்த நிலப்பரப்பில் வணிகத்திற்காகவும் குடியிருப்புக்காகவும் ஜார்ஜ் கோட்டையை ஆயிரத்து அறுநூற்று நாற்பதில் கட்டுகிறார்கள். இந்த புள்ளியிலிருந்து சென்னை உருமாறத் தொடங்குகிறது. மதராஸ் நகரத்தின் தொடக்க வரலாறு இரத்தம் தோய்ந்தது. ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்தி ஆறாம் ஆண்டு கோல்கொண்டா படைகள் சென்னையை கைப்பற்றின. பல படுகொலைகள் அப்போது நிகழ்ந்தன. ஆயிரத்து அறுநூற்று எண்பத்தி ஏழாம் ஆண்டு கோல்கொண்டா அரசு வீழ்ந்து முகலாயர்களின் கைகள் ஓங்கின. முகலாயர்களும் கிழக்கிந்திய கம்பெனியும் ஒப்பந்தம் செய்து கொண்டன. கிழக்கிந்திய கம்பெனி வலுவாக காலூன்றியது. அதே சமயம் இந்த நிலப்பரப்பின் மீது பலரின் கண்கள் இருந்தன. ஆயிரத்து எழுநூற்று நாற்பத்தி ஆறாம் ஆண்டு பிரெஞ்சு படைகள் சென்னையை கைப்பற்றின. ஆயிரத்து எழுநூற்று நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜார்ஜ் கோட்டை பிரெஞ்சு படைகளிடமிருந்து மீட்கப்பட்டது. மீண்டும் ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு பிரெஞ்சு படையால் சென்னை முற்றுகையிடப்பட்டது. ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி எட்டு டிசம்பர் மாதத்தில் சென்னைக்குள் பிரெஞ்சு படைகள் நுழைந்தன. செயின்ட் ஜார்ஜ் கோட்டையை முற்றுகையிட்டன. சுமார் மூன்று மாத காலம் செயின்ட் ஜார்ஜ் கோட்டை பிரெஞ்சு படைகளின் முற்றுகையில் இருந்தது. இறுதியில் அவர்கள் தோற்று பின்வாங்கினர். இப்படியாக இந்தியா சுதந்திரம் அடையும் வரை இந்த நிலப்பரப்பு பிரிட்டனின் கட்டுப்பாட்டிலேயே இருந்தது. முதலில் இந்த நிலப்பரப்பு மதராசப்பட்டணம் என்றே அழைக்கப்பட்டது. ஏன் மதராசப்பட்டணம் என அழைக்கப்பட்டது என்பது குறித்து பல புதிர்கள் உள்ளன. பிரான்சிஸ் டே நிலத்தை வாங்கிய இடத்தில் ஒரு மீனவர் கிராமம் இருந்ததாகவும் அங்கு வசித்த மதரேசன் ஆங்கிலேயர்களை எதிர்த்ததாகவும் அவர் பிரான்சிஸ் டேயை வற்புறுத்தி தன் பெயரை வைக்க செய்ததாகவும் ஒரு கதை உள்ளது. அதுபோல சென்னப்பட்டணம் என பெயர் வந்ததற்கும் இருவேறு காரணங்கள் சொல்கிறார்கள். சென்ன கேசவர், சென்ன மல்லீஸ்வரர் ஆகிய கோயில்கள் அங்கு இருந்ததாகவும் அதன் காரணமாகவே சென்னப்பட்டணம் என்று அழைக்கப்பட்டதாகவும் கூறுகிறார்கள். மற்றொரு காரணமாக கூறப்படுவது ஆங்கிலேயர்களுக்கு இந்த நிலப்பரப்பை வழங்கிய வெங்கடப்ப நாயக்கரின் தந்தையான சென்னப்ப நாயக்கரின் பெயர் இந்த நகரத்திற்கு சூட்டப்பட்டது. எப்படி ஆயினும் சென்னை தினம் என்பது ஆங்கிலேயர்கள் இங்கு கால் பதித்த நாள்.
இத்தனை ஆண்டு காலங்களில் சென்னை பல விதங்களில் மாறியிருக்கிறது. வானுயர் கட்டடங்கள் எழுந்துள்ளன. கூவம் நதி தன் ஜீவனை இழந்திருக்கிறது. ஆனாலும் இத்தனை ஆண்டு காலங்களில் மாறாமல் இருப்பது சென்னை நகரின் பன்முகத்தன்மைதான்.